அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஒரு சிலர்லாம் காலில் கருப்பு கயிறு கட்டியிருப்பாங்க. அது குறிப்பாக இடது காலில் கருப்பு கயிறு கட்டியிருப்பாங்க. இந்த கருப்பு கயிறை ஏன் இடது காலை கட்டுறாங்க? அப்படி இடது காலை கட்டினா என்ன மாதிரி விஷயங்கள் ஏற்படும்? இந்த கருப்பு நிறத்துக்கு உள்ள விசேஷமான சக்திகள் என்ன? இந்த கருப்பு நிறம் எந்த தெய்வங்களை குறிக்கும்? இந்த கருப்பு கலர் கயிறை ஏன் காலில் கட்டுறாங்க ஆண்களும் பெண்களும்? இதனால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நன்மைகள் என்ன அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை கருப்பு கயிறை பற்றி, அதுவும் காலில் கட்டுற கருப்பு கயிறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்த கருப்பு கயிறு கட்டினால் ஏன் இந்த அளவுக்கு ஸ்பெஷல், என்ன மகத்துவம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நிறங்களிலே ஒவ்வொரு நிறத்துக்கும் தனித்துவமான மகத்துவம் உண்டு. இந்த கருப்பு நிறத்துக்கு எல்லா நிறத்தினுடைய சிறப்பு அம்சமும் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா கருப்பு நிறம் மட்டும்தான் அனைத்து நிறங்களையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. மற்ற நிறங்கள் அனைத்தும் தன் நிறத்தை தவிர மற்ற அனைத்து நிறங்களையும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். ஆனால் கருப்பு நிறம் மட்டும்தான் எல்லா நிறத்தையும் அப்சர்வ் பண்ணும். அதனால் கருப்பு நிறத்திற்கு மற்ற நிறங்களுடைய சக்தியும் மகத்துவமும் உண்டு. அதனால் கருப்பு கயிறு கட்டுவதால் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. மேலும் நவ கிரகங்களில் சனீஸ்வர பகவானுடைய ஒரு நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிறம். இயல்பாகவே ஒருத்தருக்கு பிடிச்ச விஷயம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம என்னதான் தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு நம்ம மேலே கோபம் வராது. அப்படி இருக்கும்போது சனீஸ்வர பகவானுக்கு பிடிச்ச விஷயங்கள் நம்ம செய்யும்போது சனி தோஷம் நம்மளுக்கு மோசமாக இருந்தாலும் அவருடைய தாக்கம் நம்மளுக்கு குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த கருப்பு கயிறு கட்டுவதன் மூலம் சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் குறைவாக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கயிறு கட்டுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தெளிவாக நான் சொல்லிடுறேன். நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகளை அது நெருங்க விடாமல் தடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய வளர்ச்சி பிடிக்காமல் நம்ம மீது அதிகமாக பொறாமை கொண்ட நபர்கள் நமக்கு செய்வினை பில்லி சூனியம் இது வேணால் வச்சாங்க அப்படின்னா அதை நம்மை தாக்காமல் இது காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கந்திஷ்டி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, கல்லடி பட்டாலும் படலாம் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அந்த கந்திஷ்டி வராமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருப்பு கயிறை காலில் கட்டினால் சனி தோஷம் உங்களுக்கு மிக மோசமாக இருந்து அந்த சனி தோஷம் உங்களால் தாங்க முடியல அப்படின்னா அந்த தோஷத்தினுடைய கெட்ட பலன்கள் உங்களுக்கு பாதிப்பு குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருப்பு கயிறு நாம் கட்டுவதன் மூலம் நம்மை சுற்றி உள்ள எதிர்மறையான விஷயங்கள், அதாவது நெகட்டிவாக நினைப்போம், ஓவர் திங்கிங்காக நினைப்போம் இல்லையா, அந்த விஷயங்கள் நம்மை வந்து நெருங்காமல் இது தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கருப்பு கயிறு வந்து பார்த்தீங்கன்னா மூணு நவகிரகங்களுடைய அம்சம் பொருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ராகு, கேது, சனி பகவான். இந்த மூணு தெய்வங்களுடைய நல்ல பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த மூணு தெய்வங்களிலிருந்து வரக்கூடிய தீய பலன்கள் குறைவாக கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிலருக்கு ஜாதகத்தில் பயங்கர கோளாறு இருக்கும். அதாவது நமக்கு கெடுதல் செய்யக்கூடிய எல்லா கிரகங்களும் பலம் பெற்று இருக்கும். அந்த தன்மையை இது குறைக்கும். மேலும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்களுடைய வலிமை இது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கருப்பு கயிறு கட்டுவதன் மூலம் விபத்துகள் ஏற்படாமல் இது தடுக்கும் அப்படின்னும், அப்படியே விபத்துக்கள் ஏற்பட்டாலும் உயிரிழப்பு ஏற்படாத வண்ணம் இது நம்மை காக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வருது, அடிக்கடி மனஸ்தாபங்கள் ஏற்படுது அப்படின்னா இந்த கருப்பு கயிறை கணவனோ அல்லது மனைவியோ கட்டினால், இல்லை இரண்டு பேருமே கட்டினீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடு, மனஸ்தாபங்கள் சரியாகும். உங்களை சுற்றி உள்ள பொறாமைகள், கந்திஷ்டிகள், எதிர்மறையான வைப்ரேஷன்கள் வந்து இந்த கருப்பு கயிறு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதன் பிறகு உங்களுக்குள்ள ஒற்றுமை, அந்யூன்யம், சந்தோஷம், காதல், ரொமான்டிக் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கருப்பு கயிறை பொறுத்த வரைக்கும் எந்த வயதினர்கள் கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் எல்லா வயதினரும் கட்டலாம். குழந்தைகளும் கட்டலாம், பருவம் ஏற்பட்ட பெண்ணும் கட்டலாம், முதியவர்களும் கட்டலாம். குழந்தைகள் கட்டுவதன் மூலம் குழந்தைகள் மேல் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை அப்படின்னா அதெல்லாம் குறையும். குழந்தை சரியாக சாப்பிடல அப்படின்னா ஓரளவுக்கு சரியாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கு கட்டுவதன் மூலம் இந்த பில்லி, சூனியம், பேய், பிசாசு, காற்று கருப்பு அண்டாமல் தடுக்கப்படும். வயது முதிர்த்தவர்கள், அதாவது வயதானவர்கள் கட்டுவதன் மூலம் அவர்கள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நோய்கள் வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வயது ஒரு தடையல்ல. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சக்திகளும் உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் அதிகமாக இருக்கும். இந்த கருப்பு கயிறை எந்த நாட்களில் கட்ட வேண்டும் அப்படின்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த நாட்களில் பைரவர், காளி இது போல தெய்வங்களுக்கு வழிபாடு செய்துவிட்ட பிறகு நீங்கள் கட்ட வேண்டும். சனிக்கிழமை நவகிரகங்களுக்கோ அல்லது அனுமார் வழிபாடு செய்த பிறகு நீங்கள் காலில் கட்ட வேண்டும். இந்த கையில் பார்த்தீங்கன்னா ஐந்து முடிச்சிருக்கும், இல்லைனா ஒம்பது முடிச்சிருக்கும். ஸோ அது போல் இருக்கிற மாதிரி நீங்கள் கவனித்து காலில் கட்ட வேண்டும். மேலும் இது நீங்கள் அரணான் கயிறுன்னு சொல்லுவாங்களே, அந்த கயிறும் வாங்கி நீங்கள் கட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதுக்குன்னே சில விசேஷமான கயிறுகள் இருக்கும், அதையும் வாங்கி நீங்கள் கட்டிக்கலாம். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, எங்கள் குலதெய்வத்துக்கு இந்த கருப்பு ஒத்துக்காது, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வேற ஒரு பொருளை தான் வாங்கி யூஸ் பண்ணணும். ஆனால் கந்திஷ்டி வரக்கூடாது, சனி தோஷத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நிச்சயம் கருப்பு கயிறு தான் கட்ட வேண்டும். கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சிட்டீங்க, கோவிலே கட்டிக்கலாம். அப்படி இல்லையா வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் கட்டிக்கலாம். அப்படி இல்லைனா நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு நீங்கள் கட்டிக்கொள்ளலாம். ஆண்கள் வலது காலில் கட்ட வேண்டும், பெண்கள் இடது காலில் கட்ட வேண்டும். இன்னும் நீங்கள் கயிறு கட்டலாம் அப்படின்னா நீங்கள் நம்பிக்கையோட இறை வழிபாடு செஞ்ச பிறகு நீங்கள் கருப்பு கயிறு கட்டலாம். இந்த கருப்பு கயிறு கட்டும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு, காளி வழிபாடு, பைரவர் வழிபாடு, துர்கா வழிபாடு செஞ்ச பிறகு இந்த கயிறை காலில் கட்டலாம். இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு செயல்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். காலில் கருப்பு கயிறு கட்டியும் நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த பலனும் ஏற்படலை அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்து மேலே ஆழமாக நம்பலை அப்படின்னு அர்த்தம். நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு ஆழமாக நம்புறீங்களோ அப்போ தான் அதோடைய பலனும் ஆழமாகவும் அதிகமாகவும் இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.